தை பிறந்தால் வழி பிறக்கும். இதற்கிணைந்தாற் போல கடகராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் முழுக்க எப்படி பலன் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடகராசிக்குள்ளேயே செவ்வாய் வக்கரம் பெற்று அமர்ந்துள்ளார். மூன்றாம் இடத்துல தைரிய வீரியஸ்தானமான மூன்றாம் இடத்துல கேது பகவான், ஆறாம் இடத்தில் புதன் பகவான், ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் சூரிய பகவான், எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து அமர்ந்திருக்காங்க. இது வந்து அஷ்டமஸ்தானம்னு சொல்லுவாங்க. எட்டாம் இடமானது வந்து அஷ்டமஸ்தானம். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான், பதினோராம் இடமான குரு வந்து அமர்ந்துட்டு இருக்கார். வாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. பதினோராவது இடம் குரு வக்கிரம் அடைஞ்சி இருக்கிறார். இந்த கிரக நிலவரப்படி தான் இந்த தை மாதம் முழுக்க கடகராசிக்கு இந்த மாதம் ஃபுல்லாக இருக்கிறது. ராசிக்குள்ளேயே செவ்வாய் இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயங்க. அதுவும் வக்கரம் அடைஞ்சி அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் வளர்ச்சி முன்னேற்றம் அதிகமாக இருக்குது, பண வரவு அதிகமாக இருக்குது, பிரச்சனைகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலுமே உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்கிறதுனால உங்களுக்கு உங்களால் பிரச்சனை இல்லைனாலும் சுற்றி இருக்கிறவர்களால் உங்களுக்கு நிச்சயமாக பிரச்சனை வரக்கூடிய மாதங்கள் தான் இது. அஷ்டமத்து சனி எப்போ விலகுதோ அப்போ தான் உங்களுக்கு பிரச்சனைகள் ரொம்ப குறைவாக இருக்கும். அது வரைக்குமே சுற்றி இருக்கிறவங்களால நிச்சயமாக பிரச்சனை வரும். அஷ்டமத்து சனின்னா என்ன? மற்றவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இதனால் உங்களுக்கு மன உளைச்சல், இதனால் உங்களுக்கு உடல்நிலை பாதித்தல், இதை மாதிரி பிரச்சனைகள் தான் அஷ்டமத்து சனியால் அவரால் முடிஞ்சதை அவர் செய்கிறார். சனி பகவான் ஒருத்தவங்களை எப்படி செய்யணும்னு நினைக்கிறாருன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் அவர் வந்து தான் செய்வார். ஒரு சிலவங்களுக்கு ஏழரை சனியாக வந்து பிரச்சனை கொடுக்கறது. இது வந்து அஷ்டமத்து சனி. எட்டாம் இடத்துல சனி பகவான் வந்து சுக்கிரனோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு இப்படி வந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இதனால் பெருசாக ரொம்ப பயப்படலாம் தேவையில்ல. இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆயுள் ஸ்தானமும் உங்களுக்கு எட்டாம் இடம் தான். அதில் சனி பகவான் இருக்கிறதுனால ஆயுள் எப்பயுமே ஒரு பெயர்ச்சி ஆகுது, சனி பெயர்ச்சி ஆகுது அப்படின்னாலே எந்த இடத்துல சனி பகவான் சரியாக இருக்காரோ ஏழரை சனியில் எப்பொழுதுமே மரணம் ஏற்படாது. அதே போல் அஷ்டமத்து சனியிலையும் மரணம் ஏற்படாது. அதே போல் அர்த்தாஷ்டம சனியிலையும் மரணம் ஏற்படாது. காரணம் என்னன்னா சனி பகவான் தொல்லை பண்ணுவாரேக்கோசரம் உயிரை மட்டும் எடுக்க மாட்டார், உயிரை பறிக்க மாட்டார். இதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். உங்கள் ஆயுள் நல்ல பலமாக இருக்குது, ரொம்ப வளமாகவும் இருப்பீங்க. தொழில் முன்னேற்றம் ஏற்படுங்க. தொழிலில் மேலும் மேலும் வளர்ச்சி அடையலாம். பண வரவு அதிகமாக இருக்குது. செல்வ செழிப்போடு தான் இருப்பீங்க. இருந்தாலும் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு தான் தெரியும் எதை மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குன்ட்டு. வெளியே இருக்கிறவங்களுக்கு இது தெரியாது. நீங்கள் நல்லபடியாக இருக்கிறதா தான் அவங்க நினைப்பாங்க. அதை அப்படியே நினச்சிட்டு இருக்கட்டும்னு விட்டுடுங்க. வெளியே நம்ம பிரச்சனை தெரிய தேவையில்லை.
அஷ்டமத்து சனி நடக்கும் பொழுது சனி பகவான் கோவிலுக்கு போகிறத விட நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகிறது ரொம்ப விசேஷம். அதே போல் விநாயகர் வழிபாடு தினமும் செய்யறது இன்னும் விசேஷம். வினே விநாயகரோட விநாயகரோட ஸ்லோகங்கள் சொல்வது இன்னும் ரொம்ப பெரிய விசேஷம். அதே போல் ஹனுமனுடைய சுந்தரகாண்டம் படிக்கிறது ரொம்ப விசேஷங்க. ஏன்னா அதை படிக்கும் பொழுது நமக்கு பிரச்சனைகள் சரியாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிக்கிட்டே இருக்கிற காலகட்டங்களை நம்ம கொண்டுட்டு வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர். ரொம்ப தைரியமானவர் அவர். அதனால் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போங்க, விநாயகர் கோவிலுக்கு போங்க. பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கொடுங்க. சனிக்கிழமை எல்லா சாதமும் போட்டு காக்காய்க்கு சாதம் வைங்க. இதெல்லாம் தொடர்ந்து செய்யும் பொழுது சனி பகவானோட கூர்மை வந்து குறைஞ்சி நமக்கு நற்பலனை அவர் அருள ஆரம்பிப்பார். உடல்நிலையில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். வெளி உணவுற முடிஞ்ச வரைக்கும் வெளி உணவு சாப்பிடாதீங்க. வீட்டில் ஏதோ எது இருக்கோ அதை சாப்பிடுங்க. வெளி உணவால் கண்டிப்பாக வயிறு உபாதை உங்களுக்கு நிச்சயம் வரும். அதே போல் கண் பார்வையும் கொஞ்சம் சரியாக பார்த்துக்கோங்க. கண்ணுலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரவு உணவை சீக்கிரமாக முடிஞ்ச வரைக்கும் ஒரு எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நடந்து நடைப்பயிற்சி பண்ணிவிட்டு தூங்க ஆரம்பிங்க. நைட்டில் தூங்குறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுக்கு தூக்கம் இப்போ குறைவாக தான் இருக்குது. நல்லா தூங்குங்க, நல்லா வேலை செய்யுங்க, நல்லா தூங்குங்க. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி சனி வந்து ஒரு இடத்துல அமர்ந்து நமக்கு வந்து ப்ராப்ளம் வருது அப்படின்னாலே முதல்ல நம்ம பண்ணுறது என்னன்னா தூக்கத்தை தான் நம்ம குறைப்போம். அதனால் மற்ற மற்ற பிரச்சனைகள் வரும். உடல் பிரச்சனையாக இருக்கட்டும், நமக்கு தேவையில்லாத சிந்தனைகள் வரும். யாரோ எப்பயோ பண்ண பிரச்சனை கூட இப்போ ஞாபகம் வந்து நமக்கு இன்னும் கோவத்தை கிளப்பி விட்டுரும். இதெல்லாம் செய்யாமல் ஒரு மன அமைதியை ஏற்படுத்திக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, இயற்கையாக இருக்க முயற்சி பண்ணுங்க. செயற்கையாக மாறாதீங்க. ஏன்னா எதையாவது யோசிக்கும் பொழுது நம்ம செயற்கையாக தாங்க செயல்படுவோம். நமக்கு இதுதான் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துட்டாலே நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு நாம் யாருன்றதை உணர்ந்து அதன்படி செயல்படுங்க. இவ்வளவு நாள் நம்ம எப்படி அமைதியாக இருந்தோம், இவ்வளவு நாள் நம்ம எல்லார்கிட்டையும் எப்படி பேசணும், அதை நினச்சி பார்க்கணும். உடனே கொஞ்ச காலத்தில் மாற்றம் ஏற்படும். எது காரணம்னாக்கா சனி பகவான் அவரோட அவர் நம்ம இடத்துல வந்து உட்காரக்கூடாத இடத்துல உட்கார்ந்துருக்காருனாலே நமக்கு முதல்ல கோபத்தை தான் கொடுப்பாரு. தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்தி விட்டுருவார். நாமளே வேணுன்ட்டே போய் பேசுகிற மாதிரியே இருக்கும், பிரச்சனைகளை நம்மளாலேயே வரா மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க. இவ்வளவு நாள் எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருங்க. ஏன்னா உங்ககிட்ட ஒரு அமைதியும் நற்குணங்களும் இருக்கும். கடகராசி எப்பயுமே ஒரு அமைதியானவங்க தான்.
எதையும் யோசித்து சிந்திச்சு செயல்படக்கூடியவங்க தான். அதனால் அதையே நீங்கள் வந்து நினச்சிக்கிட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டு போங்க. புதுசாக எந்த தொழிலையும் இறங்காதீங்க, புது முயற்சி எதுவும் பண்ணாதீங்க. இருக்கிறதையே சரியாக பயன்படுத்திக்கோங்க. அதேமாதிரி இருக்க தொழிலில் நான் ஏதாவது கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டு போட்டு இன்னும் மேலும் வளர்ச்சி அடைய வைக்கலாம், அதெல்லாம் செய்யாதீங்க. இந்த ஒரு வருஷத்துக்கு நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதே ரொம்ப சிறப்பான விஷயம். அப்படி நான் புதுசாக தாங்க செய்யணும், இந்த காலகட்டம் நான் புதுசாக செய்ய போகிறேன்னா பார்ட்னர்ஷிப் வேணாங்க. தனிப்பட்ட முயற்சியில் நீங்கள் தனியாக முயற்சி பண்ணி ஏதாவது ஒரு தொழிலை தொடங்குங்க. அதுவும் முதலீடை கொஞ்சம் நிதானமாக போட்டு யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. கூட வந்து உங்கள் உங்களுக்கு நம்பிக்கை உரியவங்களாக இருக்கிறவங்கள வேலைக்கு அமர்த்துங்க. மற்ற எல்லாரையும் உள்ளே சேர்க்காதீங்க. சொந்தம்தான், அவங்க எனக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படிலாம் கிடையாதுங்க. அவங்க கேரக்டர் என்னன்னு உங்களுக்குள்ளே தெரிஞ்சால் மட்டும் அவங்கள உங்களுக்கு வேலைக்கு வச்சுக்கோங்க. எல்லாரையும் உள்ளே சேர்த்துக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னர் யாரோ அவங்க கிட்ட இதெல்லாம் பேசி அவங்க வழியில் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கான வழிவகைகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிருங்க. அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமையும் ஏற்படும். உங்களுக்கு பிரச்சனைன்னு தெரிஞ்சால் உங்களோட துணையாக இருக்கிறவங்க, அதாவது கணவனுக்கு பிரச்சனைனா மனைவி உங்களுக்கு நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுவாங்க, மனைவிக்கு பிரச்சனைனா கணவனும் உங்களை தேடி வந்து இப்போ சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் உங்களுக்குள்ள ஒற்றுமை இப்போ அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா எதை வச்சு சொல்கிறேன்னாக்கா, புத பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார், ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்குதுங்க. அதே போல் தைரியஸ்தானத்தில் வந்து கேது பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால இன்னும் சிறப்பு பலன் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு முன்னேற்றம் தாங்க இருக்குது. உங்கள் இப்போ படிக்கிற பிள்ளைங்களா இருந்தால் நல்ல மதிப்பெண் எடுத்துகிட்டு வருவாங்க, அதனால் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஏற்படலாம். இல்லை வேலைக்கு போகிற பிள்ளைகளாக இருந்தாங்கன்னா இந்த வாட்டி அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், நிறைய சம்பளம் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும் பொழுது இன்னும் உங்களுக்கு மனசில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மன ஆறுதலை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருங்க. அதே போல் உடன் பிறந்தவர்களாலே உங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது, நல்லபடியாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. காரணம் என்னென்னா அஷ்டமத்து சனின்றது என்னதான் இருந்தாலுமே அவங்க மூலமாக தான் உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடியது. அதாவது கூட பிறந்தவர்கள், ரொம்ப கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், பிள்ளைகள், இவங்க மூலமாக தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு உள்ள நுழையும். இருந்தாலும் கொஞ்சம் அவங்க கிட்ட பழகவும் செய்யணும். அதே போல் அவங்கள கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கவும் நீங்கள் கற்றுக்கணும். அதை மட்டும் பண்ணிக்கிட்டாலே போதுங்க, உங்களுக்கு சரியாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. விவசாயம் செய்யக்கூடியவர்கள் வந்து எந்த பயிர் போட்டால் இந்த முறை நம்ம என்ன விளைச்சல் போட்டால் நல்லா விளையும்னு சொல்லிட்டு யோசித்து நீங்கள் அதை வந்து போடுறது நல்லது. ஏன்னா பொருளாதாரத்தில் கொஞ்சம் வந்து உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய இடத்துல தான் இருக்குது. எந்த பயிர் போடலாம், எந்த விதை போடலாம், எது போட்டால் நமக்கு லாபம், எதனில் வந்து நம்ம கொஞ்சம் அமௌண்ட்டு கம்மியாக போட்டு அதிகமாக லாபம் எடுக்கிறது, எந்த எந்த பயிர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து போடுங்க. அதனால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இல்லை நான் எப்பயும் செய்கிறதா இதெல்லாம் செஞ்சிகிட்டு இருக்கேன், எனக்கு கொஞ்சம் அனுபவம் இருக்குன்னா அதை பண்ணுங்க. இல்லை நீங்கள் மாற்றி ஏதாவது பண்ணுறேன்னு செஞ்சீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட தான் செய்யும். அதனால் உங்களுக்கு வந்து ஒரேடியாக சுத்தமாக போயிடுன்னு கிடையாது, இருந்தாலும் கொஞ்சம் பாதிப்பு இருக்க தான் செய்யுதுங்க.
ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானால உங்களுக்கு குலதெய்வம் வலுவா இருக்குது. என்ன நீங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது இன்னும் உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த தை மாசத்திலேயே நீங்க வந்து குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. அதை எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பெரியவங்க கிட்ட முறையா கேட்டு செய்யுங்க. உங்களுக்கு நல்லா இருக்குது, குலதெய்வம் நல்லா இருக்கிறதுனால இதை நீங்க மேற்கொண்டு மேற்கொண்டு நீங்க செய்யும் பொழுது, ஒரு பிரார்த்தனை செய்யும் பொழுது, அர்ச்சனை செய்யும் பொழுது, மாலை வாங்கி சாத்துதல், அபிஷேகம் கொடுக்கறது, இதெல்லாம் நீங்க செய்யும் பொழுது இன்னும் சிறப்பு பலன் கிடைக்கும். இந்த அஷ்டமத்து சனியால சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது இல்லையா, அதை கூட தவிர்ப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்க குலதெய்வம் வந்து உங்களுக்கு துணையா இருக்கும். குலதெய்வம் தெரியலங்க நான் என்ன பண்றது அப்படின்னா, வீட்டிலேயே குலதெய்வத்தை நினைத்து ஒரு சின்ன தீபம் ஏற்றி வைத்து குலதெய்வத்தை நீங்க அந்த தீபத்துல நினைச்சு வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றி வச்சு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைங்க. வேற ஒன்றும் வேணாங்க. ஒரு சின்ன அகல், புதுசாக ஒரு அகல் வாங்கிட்டு வந்து ஒரு பஞ்சு திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சு காலையில் நீங்கள் ஏற்றுறதா இருந்தால் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இல்லையா மாலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் கூட ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப சிறப்பு தாங்க. இதை மாதிரி தொடர்ந்து செய்யும் பொழுது குலதெய்வத்தோட அருள் நமக்கு நிச்சயமாக உண்டாகும். குலதெய்வம் தெரிந்தவர்களாக இருந்தால் கோவிலுக்கு ஒரு முறை சென்று அங்கே நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்களால் முடிஞ்சதை செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி அந்த கோவிலுக்கு செல்லும் பொழுது அங்கே இருக்கக்கூடியவர்கள், அந்த ஏழ்மையான நிலைமையில இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யலாம். போர்வை வாங்கி கொடுக்கறது, செருப்பு வாங்கி கொடுக்கறது, கொடை வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது சனியோட வக்கரம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருங்க. அந்த சனி கூர்மை குறையும் பொழுது உங்களுக்கு ஒரு மன அமைதியும் பொருளாதார ஏற்றமும் பிரச்சனை இல்லாத சூழ்நிலையும் இருந்தாலே உங்களால் எல்லாத்தையும் சாதிக்க முடியும். அதனால் இதெல்லாம் சின்ன சின்னதாக செய்யுங்க. அதே மாதிரி எந்த கோவிலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, அங்கே போயிட்டு ஒரு நிதானமாக இருந்து சாமி கும்பிட்டுட்டு அங்கே உட்காந்து எந்திரிச்சு வாங்க. என்னவோ நான் கடமைக்கு கோவிலுக்கு போகிறேன், எனக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு போகாமல் நிதானத்தை கடைப்பிடிங்க. அங்கே போயிட்டு அந்த ஒரு நாள் முழுக்க கூட ஒரு கோவிலில், பெரிய பெரிய கோவிலுக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த ஒரு நாள் முழுக்க நீங்கள் அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லையா முதல் நாள் இரவு போயிட்டு அங்கே தங்கிறதுக்கு உங்களுக்கு வசதி இருந்துச்சுன்னா அங்கே தங்கிட்டு மறுநாள் நீங்கள் சாமி கும்பிட்டு வர்றது இன்னும் சிறப்பான விசேஷந்தாங்க. இந்த மாதிரி இந்த சனி கிரகங்கள் சரியாக இல்லாதவர்களுக்கு இந்த எளிய பரிகாரம் செய்யலாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் சரி, ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அவங்க அந்த வீட்டில இருந்து வெளியே போயிட்டு கோவிலுக்கு இல்லை வேற எங்கேயாவது இயற்கையான இடத்திற்கு இல்லை கடல் மாதிரி போகிறது, இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு பிரச்சனைகள் குறையும். வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறது யாருன்னா இந்த சனி பெயர்ச்சி இருக்கிறவங்களுக்கு தாங்க அதை மாதிரி இருக்கும். பெயர்ச்சியே ஆகாமல் இருக்குங்க இல்லைங்களா, சனி திசை நடக்கிறவங்களுக்கு இதெல்லாம் நடக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் பிரச்சனையிலேருந்து எளிய முறையில் வெளியே வந்துடலாங்க.
அதே போல் அரசாங்க வேலைக்கு நான் வந்து எழுதுகிறேன், எக்ஸாம் எழுத போகிறேன், இப்போ நான் போயிட்டு அப்ளை பண்ணலாமான்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், தப்பு கிடையாது. இதெல்லாம் ஏன்னா சனி பகவானால் ஒரு உயர் பதவிக்கு நம்மளை கொண்டுட்டு வந்து வைக்க முடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அதனால் இந்த இப்போ அப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன கோவிலுக்கு மட்டும் விடாமல் போங்க, எந்த கோவிலுக்கு வேணாலும் போங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கும் விநாயகர் கோவிலுக்கும் தொடர்ந்து போய்கிட்டு வாங்க. அதே மாதிரி விநாயகர் கோவிலுக்கு போகும்பொழுது டைமண்ட் கல்கட்டுன்னு சொல்லுவாங்க, கட்டங்கட்டமாக இருக்கும். அதை வாங்கிட்டு போயிட்டு அவருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு சும்மா நாலு நாள் கொடுத்துட்டு வாங்களேன். உங்களுக்கு எளிய பரிகாரங்க, உடனடியாக ஒரு நிவாரணம் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும். அதே போல் ஊனமுற்றவர்களுக்கு ஏதாவது செய்யணும்னா நிச்சயமாக செய்யலாங்க. அவங்களுக்கெல்லாம் செய்யும் பொழுது அதான் சனி பகவானோட மனசு குளிர்ந்து அவரே உங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போயிடுவார் போங்களேன். ஏன்னா சனி பகவானே ஊனமுற்றவராக தான் இருக்கிறார். அதனால் ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் நிச்சயமாக ஏதாவது செஞ்சுட்டு வாங்க. கூடிய விரைவில் உங்கள் பிரச்சனை தீந்துரும், நல்லதே நடக்கும். கடலும் மலையும் சேர்ந்து இருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது இன்னும் சிறப்பான விசேஷங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை உடனடியாக போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அங்கே போயிட்டு ஒரு இரவு தங்கிட்டு மறுநாள் நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப விசேஷங்க. அதை மட்டும் போயிட்டு வாங்க. உங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் நிவர்த்தி ஆகிடும். உடலில் இருக்க பிரச்சனையும் நிவர்த்தி ஆகிடும். உங்களுக்கு வந்து குரு பகவான் அதனால் உங்களுக்கு வலுவை ஏற்றி கொடுப்பார். வலுவாக இருப்பீங்க. ஸ்ட்ரென்த் இருந்தாலே போதாதாங்க, நம்ம எல்லாத்தையும் ஜெயிச்சிருவோம் இல்லையா? அதனால் வலு பெறணும். நாம் சனி பகவான் கிட்ட இருந்து கொஞ்சம் விலகணும்னா உங்களுக்கு குரு பகவான் சப்போர்ட் பண்ணும். அதனால் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப விசேஷங்க. அதே போல் கால பைரவருக்கு நீங்கள் வந்து ஐந்து எண்ணெய் சேர்த்து ஒரே விளக்கா ஏற்றினாலும் சரி, இல்லை ஐந்து எண்ணெயும் தனித்தனியாக தீபங்களாக ஏற்றினாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமையில் நாலரை ஆறு டைமில் தொடர்ந்து ஏற்றிக்கிட்டே வாங்க. கால பைரவர் வழிபாடு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. காலத்தை அவரால் மட்டும்தாங்க மாற்றி கொடுக்க முடியும். அதனால் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நாள் நமக்கு முடிவு கிடைச்சிரும். இந்த தை மாதம் முழுக்கவே உங்களுக்கு நற்பலன்கள் அதிகமாக தான் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செய்து கொண்டு உங்களால் அனைத்தையும் செய்ய முடியும். நம்பிக்கையாக நான் சொல்கிறேன், நல்லபடியாக இருப்பீங்க. அதனால் இதை தொடர்ந்து பண்ணிக்கோங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா செல்வங்களும் எல்லா அருள்களும் எல்லா வளங்களும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுகிறேன். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.